கேரளா வயநாட்டில் வந்து மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து வழங்க இருக்கிறோம். இங்கே வந்து தமிழ்நாடு மக்களின் சார்பாக மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் கிராமத்தில் இருந்து சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை சார்பாக இந்த பொருட்களை கேரளா வயநாட்டில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த உதவிகளை வழங்கிட்டு அவங்க வந்து 400 குடும்பம் தான் இருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் வந்து கணக்கெடுத்தோம். அங்கே கணக்கெடுத்த பிறகு தான் இங்கே வந்துட்டு நல்ல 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 உள்ளங்கள்ட்டெல்லாம் சொல்லி அவங்க மூலயமா வந்து இவ்வளோ பொருட்களை வாங்கியிருக்கோம். அரிசி, மல்லிகை, வேஷ்டி, கைலி, சட்டை எல்லாமே அவங்களுக்கு என்ன தேவையான பொருளோ எல்லாமே வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு கொண்டு அவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள ஒரு மனசு திருப்திப்படுத்துக்கு தான் இருக்கிறோம். அதே போல் வந்து ஒரு 5 நாட்கள் வந்து அங்கே தான் நான் இருந்தேன். அன்னை வந்து மண் சரிவு ஏற்பட்ட அன்றைக்கெலாம் வந்து அங்கே தான் நாங்கள் அன்று இரவு அங்கே தான் அங்கே இருந்தோம். அவங்க பட்ட அந்த வேதனைகள் வலிகள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முன்கூட்டியே எதுவுமே எடுத்துகிட்டு போகாமல் அங்கே போயிட்டு அவங்களுக்கான ஒரு பணிகளை செஞ்சோம். 5 நாள் அங்கே இருந்து அந்த பணிகளை செஞ்சு முடித்த பிறகு தான் இங்கே வந்துட்டு அந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்க வந்து மொத்தம் வந்து 417 பேர்கிட்ட எனக்கு தெரிஞ்சு அங்கே வந்து எடுத்து அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ண இடத்துல நான் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 200 பேருக்கு மேலே வந்து அவங்க வந்து எடுக்க முடியல. அங்கே வந்து எல்லாருமே மண்ணுக்குள்ளேயே புதஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 400 குடும்பங்கிட்ட தான் அவங்க வந்து மீதி இருக்காங்க. அந்த மண் சரிவுலேருந்து மீண்டவங்க வந்து 400 குடும்பம் தான் இருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் வந்து கணக்கெடுத்தோம். அங்கே கணக்கெடுத்த பிறகு தான் இங்கே வந்துட்டு நல்ல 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 உள்ளங்கள்ட்டெல்லாம் சொல்லி அவங்க மூலயமா வந்து இவ்வளோ பொருட்களை வாங்கியிருக்கிறோம். இது மாதிரி மயிலாடுதுறை மண்ணில் பெரம்பூர் கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறத வந்து நாங்கள் வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறோம்.